இதுல வந்த வாசகம் இதுல பாருங்க, முகமது ஹயாத்து சிந்தி, இவர் வந்து ஹனபி மதுஹப்ல முக்கியமான ஆளு, இந்த கட்சிக்காரர். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இப்னு அபி ஷைபாங்கிற நூலை நானும் தேடி தேடி பார்த்தேன், இந்த மாதிரியான வாசகம் இப்னு அபி அபி ஷைபாவுல கிடையவே கிடையாது. இது என்னன்னு கேட்டா, ரெண்டு ஹதீசுகள் அடுத்தடுத்து வரக்கூடிய ஹதீசுகள், அந்த ரெண்டு ஹதீசுகள்ல முதல் ஹதீஸ்ல பாதியும் அடுத்த ஹதீஸ்ல பாதியும் சேர்த்து ஒரு ஹதீஸாக உல்டா பண்ணியிருக்கிறார்கள். அது இப்னு அபி ஷைபாவுடைய பழைய பிரிண்டையெல்லாம் எடுத்து ஆய்வு பண்றாரு. ஆய்வு பண்ணி என்ன சொல்றாருன்னு கேட்டா, அதுல என்ன வருதுன்னு கேட்டா, ஒரு ஹதீஸ்ல தொப்புளுக்கு கீழே இப்ராஹிம் நகை அவர்கள், இப்ராஹிம் நகை என்பவர் தொப்புளுக்கு கீழே கையை கட்டினார்னு ஒரு செய்தி. ரசூல்லா இல்ல, இப்ராஹிம் நகைங்கிற சஹாபி கூட கிடையாது அவர். இப்ராஹிம் நகைங்கிறவர் பிந்தின ஒரு ஆள். இப்ராஹிம் நப முசன்னப் அபி ஷைபாங்கிற நூல்ல வந்து சஹாபாக்களுக்கு பிந்தி வந்தவங்க சொன்னதெல்லாம் இடம்பெறும். அந்த நூல் அப்படிப்பட்ட நூல். ரசூல்லா சொன்னது கம்மியா இருக்கும். சஹாபி சொன்னார், தாபி சொன்னார், தபோ தாபி சொன்னாருங்களா, அந்த மாதிரி செய்திகள்லாம் பதிவு செய்யப்பட்ட நூல் தான் இவங்க குறிப்பிட்டிருக்கிற முசன்னப் இப்னு அபி ஷைபாங்கிறது. அதுல என்ன வருதுன்னு கேட்டா, இப்ராஹிம் நகை அவர்கள் வந்து தொப்புளை கீழே வந்து என்ன செஞ்சாங்க, அவங்க அவர் கை கட்டிருக்காரு, ரசூல்லா கட்டினாங்கன்னோ சஹாபாக்கள் கட்டினாங்கன்னோ கிடையாது. அவர் தொழுகிறாரு, தொப்புளை கீழே கை கட்டிக்கிட்டாரு அப்படின்னு வருது. அதுக்கப்புறம் இன்னொரு ஹதீஸ்ல என்ன வருதுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது கையை இடது கையில வைப்பாங்கன்னு மட்டும் இருக்குது முதல் ஹதீஸ்ல. அது ரசூல்லாவோட சம, அதான் வாயில் இப்னு ஹஜர் Hadhees. இந்த எழுதுனால என்ன பண்ணிட்டார், கவனக்குறைவா பார்த்துட்டு ரெண்டையும் சேர்த்து ஒன்னா ஒன்ன மாதிரி நினைச்சுக்கிட்டு இடையில இப்ராஹிம் நகைங்கிறவர் செஞ்சாருங்கிறத விட்டுட்டு எடுத்துட்டு ரசூல்லா செஞ்சாங்கன்னு வாயில் இப்னு ஹுஜர் அறிவிக்கிறார், செஞ்சுட்டாரு. இது ஃப்ராடு, பித்தலாட்டம் பண்ணியிருக்காங்க ஹதீஸ்ல. பழைய எடிஷன்ல இருந்து நான் அவ்வளவு எடிஷனையும் பார்த்துவிட்டேன், முசன்னப் இப்னு அபி ஷைபா அப்படி கிடையாதுன்னு சொல்லி யார் சொல்றா? ஹனபி யார் இந்த கட்சிக்காரங்கள் அவங்க, அதுல அத்தாரிட்டியா உள்ளவங்க நெஞ்சு தொப்புளை கீழே கை கட்டுறதுக்கு இது ஆதாரமாக காட்டினார்களே ஆனால் அவர்கள் ரசூல்லாவுடைய ஹதீஸ்ல மோசடி செய்திருக்கிறார்கள். அப்படி இப்னு அபி ஷைபாவுடைய மூல பிரதிகள் பல நூலை கையெழுத்து பிரதிகள் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றன. அதுல இந்த மாதிரி கிடையாதுங்கிறது என்ன செய்யறார் அவரு, ஆதாரங்களோட என்னென்ன ஊர்ல எல்லாம் என்னென்ன எடிஷன் எல்லாம் பார்த்தேன்னு சொல்லி அதை காட்டுறாரு. இந்த டீட்டெயில் உங்களுக்கு தேவைன்னு சொன்னா துஹுபத்துல் அஹ்வதிங்கிற நூல்ல ரெண்டாவது வால்யூம்ல எழுபத்தி அஞ்சாவது பக்கத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு பக்கத்துக்கு இந்த விவரங்கள்லாம் எழுதி என்னென்ன எடிஷன்ல எப்படி எப்படி எடுத்து காட்டுறாரு. அப்ப இதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொப்புளு கீழே கை கட்டி வாயில் இப்படி ஹுஜூர் பார்த்தார்கள் என்று Hadhees கிடையாது. தக்பீர் கட்டும் போது இப்படி கட்டாம இப்படி கட்டணும் மட்டும் தான் இருக்கு. அதுல அதாவது இடது கையில வலது கை வைக்கணும் மட்டும் இருக்குது. அதை ரெண்டையும் கேட்டு தொப்புளு கீழே வைக்கணுமா நெஞ்சில வைக்கணுமா அதுல இல்ல. வாயில் இப்னு ஹுஜர் Hadhees எப்படி இருக்குன்னு கேட்டா, தொழுகையில வைக்கும் பொழுது இப்படி வச்சிடாதீங்கப்பா, இப்படி வைங்கப்பா.
இடது கைக்கு மேல வலது கை இருக்கணுமே தவிர வலது கைக்கு மேல இடது கை இருக்கக்கூடாது மட்டும்தான் அதுல இருக்குது. அதை கொண்டு வந்து இப்ராஹிம் நகை தொப்புளு கீழே வைப்பார்னு இருக்குது. ரெண்டையும் கோர்த்து ரசூல்லா வச்சாங்கன்னா இந்த ஃப்ராடு தானே இது. முத Hadhees ல இருக்கிறது இடது கையில வலது கை வைப்பார்கள் முடிஞ்சு போச்சு. இது எங்க வைப்பாங்கன்னு இல்ல, அது பெண்டிங்ல நிக்குது. வேற Hadhees ஐ வச்சு முடிவு பண்ணிக்கிறேன்னு. அடுத்த செய்தியில வருது இப்ராஹிம் நகை அவர்கள் தொப்புளு கீழே வைப்பார்கள். இவன் இப்ராஹிம் நகையை மட்டும் நைஸா மைனஸ் பண்ணி விட்டுட்டு அதை ரசூல்லா ரசூல்லாவோட மட்டும் ஜாயின் பண்ணி இது ஃப்ராடுல பண்ணிருக்கிறீங்க, இது மோசடி. அதனால இந்த மாதிரியான ஒரு Hadhees கிடையாது என்பதை நினைச்சுக்கிறேன்னு விளங்கிக்கிறேன்னு. அடுத்து அடுத்து என்ன கொடுக்குறாங்கன்னா தொழுகை, இரண்டாவது Hadhees, தொழுகையில தொப்புளுக்கு கீழ் கை வைத்து கட்டுவதே நபிகளின் முறையாகும். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா, நூல் அபூதாவுது போட்டிருக்கிறாங்க. அபூதாவுதுல இருக்குதுங்க. அபூதாவுதுல வந்து அபூ ஹுரைரா அறிவிக்கிற Hadhees இருக்குதுல, அதை நான் வாசிக்கிறேன். அபூதாவுதுல அறுநூத்தி நாற்பத்தி ஏழு அவங்க சொல்லக்கூடிய Hadhees நம்பர் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. அறுநூத்தி நாற்பத்தி ஏழுல இருக்கிறது. அதுல அபூ ஹுரைரா சொல்றாங்க, அஹ்துல் அகுஃபி அலல் அகுஃபி ஃபிஸ்ஸலாத்தி தஹத்த சுர்ரா. அதாவது கைகளை கைகளுக்கு மேல வைத்து தொப்புளுக்கு கீழே தான் தொழுகையில் வைக்கணும் அப்படிங்கிறார் அபூ ஹுரைரா. இவங்க என்ன போட்டிருக்கிறாங்கன்னா, தொழுகையில் தொப்புளுக்கு கீழ் கை வைத்து கை வைத்து கட்டுவதே நபிகளின் முறையாகும் போட்டிருக்கிறாங்க. நபிகளின் அங்க வரல, நபிகளின் பிராக்கெட்ல அட்டாச் பண்ணிருக்கிறாங்க. மூலத்தில் எப்படி இருக்கு? அபூ ஹுரைரா சொன்னதாக அவரா சொல்றாரு, கையை கைக்கு மேல வச்சு தொப்புளு கீழே வைக்கணும், அதான் நபி வழி அப்படின்னு இவர் சொன்னா போட்டிருக்கிறாங்க. அந்த நபி வழி ஆகும்னு அவன் போடல. அஹுதுல் நபிங்கிற வார்த்தையே கிடையாது. அஹுதுல் அகுஃபி அலல் அகுஃபி, கைக்கு மேல் கையை வைத்து எங்க பிஸ்ஸலாத்தி தொழுகையில தகத்த சுர்ரா தொப்புளு கீழே வைக்க வேண்டும், வைக்க வேண்டும் அவர் சொல்றார். அது நபிகளுடைய வழி என்ற வார்த்தையை அபூ ஹுரைரா சொன்னதாக Hadhees இல் இல்ல, இல்லாத சேர்த்திருக்கிறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னு கேட்டா, அதை தொடர்ந்து கால அபூ தாவூத், அபூ தாவூத் சொல்கிறேன். அபூ தாவூத் இதை பதிவு பண்ணிட்டு அதை தொடர்ச்சியா சொல்றார். தொடர்ச்சியா தான், வேற இடத்துல இல்ல, அதுலயே ஒரே பாராவுல வருது. கால அபூ தாவூத், அபூ தாவூத் சொல்கிறேன், சமயூத் Ahmed இப்னு ஹம்பல், இமாம் Ahmed இப்னு ஹம்பல் கூற நான் கேட்டிருக்கிறேன், அப்துர் ரஹ்மான் இப்னு இஸ்ஹாக்குல் கூஃபிங்கிறவரை அவர் பலவீனமானவர். யுலஇஃபு அப்துர் ரஹ்மான் பின் இஸ்ஹாக் அல் கூஃபி, கூஃபாவை சேர்ந்த இஸ்ஹாக் என்பவருடைய மகன் அப்துர் ரஹ்மான் என்பவர் ஆள் சரியான ஆள் இல்ல என்று Ahmed இப்னு ஹம்பல் இமாம் சொல்லி இருக்கிறாங்க. அதை என் காதால கேட்டிருக்கிறேன்னு அபுதாவுது சொல்றார். அபுதாவுது வந்து ஹம்பல் இமாமுடைய மாணவர். ஹம்பல் இமாம் சொல்றோம், நாலு இமாம்ங்கிறோம்ல, அந்த நாலு இமாமுடைய ஹம்பல் இமாமுடைய மாணவர் தான் யாரு? அபுதாவுது, புகாரி, முஸ்லிம் எல்லாருமே. புகாரி இமாம் அவருடைய மாணவர் தான், முஸ்லிம் இமாம் அவருடைய மாணவர் தான், அபுதாவுது அவருடைய மாணவர் தான், ஹம்பல் இமாமுடைய மாணவர். அவர் சொல்ற எங்க உஸ்தாது Ahmed இப்னு ஹம்பல் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, கூஃபாவை சேர்ந்தவர் ஒரு ஆளு, அவருடைய பாப்பா பேர் இஸ்ஹாக்கு, அவர் பேர் அப்துல் ரஹ்மான், அந்த ஆள் சரியில்லாத ஆளு, பலவீனமான ஆளு, அவர் சொல்ல ஏத்துக்கிற கூடாதுன்னு இருக்கிறாங்க. இந்த Hadhees ல அவர் தான் வர்றார். எந்த Hadhees ல?
அபு ஹுரைரா சொன்னார்னு போட்டுக்கிறாங்கல்ல, அதுல எப்படி வருதுன்னா ஹத்தசனா முசத்தத், எனக்கு முசத்தத் சொன்னார். ஹத்தசனா அப்துல் வாஹிப் இப்னு ஜியாத், அவருக்கு சொன்னவர் அப்துல் வாஹிப் இப்னு ஜியாத் சொன்னார். இந்த அப்துல் வாஹிதுக்கு யார் சொன்னார்னு கேட்டா அன் அப்துல் ரஹ்மான் பின் இஸ்ஹாக் அல் கூஃபி, கூஃபாவை சேர்ந்த இஸ்ஹாக்குடைய மகன் அப்துல் ரஹ்மான் சொன்னார். அவருக்கு யார் சொன்னார்னா செய்யார், செய்யாருங்கிறவர் சொன்னார். அவருக்கு யார் சொன்னார்னா நபி வாயில், அபு வாயில் சொன்னார். கால கால அபு ஹுரைரான்னு வருது. அப்ப இந்த செய்தியை சொல்லக்கூடியவர்ல வரிசை எனக்கு இவர் சொன்னார் அவர் சொன்னார்னு வரும் பொழுது இடையில ஒரு ஆள் வர்றார். யாரு? அப்துல் ரஹ்மான் பின் இஸ்ஹாக் அல் கூஃபிங்கிறவர் தான் இது சொல்றார். அவர் வழியா வந்ததுனால இது சரியில்லைன்னு எந்த கிதாபுல இவங்க அந்த Hadhees ஐ பார்த்தாங்களோ அந்த கிதாபுல இருக்கு. வேற கிதாபுல இருந்தா எங்களுக்கு கவனத்துக்கு வரல, அவர் அப்படிப்பட்ட ஆள் நாங்க தெரியல, அபுதாவுதை பார்த்து எழுதிட்டோம்னு சொல்லலாம். அபுதாவுதுல அப்படியே தொடர்ச்சியா அப்படியே போட்டு அவர் என்ன செய்யறார், வரிசையா சொல்லும் போதே இதை சொல்ற ஆள் சரியில்லைங்கிறார். அப்ப பலவீனமான ஒரு ஆள் தான் இடம்பெற்றிருக்காருன்னு சொல்லும் பொழுது அந்த கிதாபுல இருக்கும்போது அதை ஆதாரமா காட்டி தொப்புளை கீழே கையை கட்டணும்னா எப்படி சரியா வரும்? ஒண்ணு மோசடி பண்ணியிருக்கிறாங்க ஃபர்ஸ்ட் Hadhees. ரெண்டாவது Hadhees என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டா, சரி ரெண்டாவது என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டா அபு ஹுரைரா சொன்னாங்க நபி வழின்னு சொன்னதா போட்டிருக்கிறாங்க. அந்த Hadhees ல படிக்கல, அதுவும் மோசடி. Hadhees ல எல்லாம் மோசடி பண்ணி கொண்டதான் என்ன செய்யறாங்க, பலவீனமா இருக்கிற ரெண்டாவது பையனுங்க எல்லா Hadhees லயும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பண்றாங்க. எல்லா Hadhees லயும் இல்லாத வார்த்தையை அவங்களாம் இடையில சொருவி சொருவிக்கிட்டு செய்யறாங்க. இது அபு ஹுரைரா சொந்த கருத்து, இது தொப்புளுக்கில் வைக்க வேண்டும் அவர் சொன்னார், அவ்வளவுதான் இருக்குது. இது ரசூல்லா சொன்னாங்க என்றோ, ரசூல்லா செஞ்சாங்க என்றோ, ரசூல்லா சொன்னதை நான் கேட்டேன் என்றோ, அவங்க செஞ்சதை பார்த்தேன் என்றோ இங்க இல்ல. இவரா சொல்றார். ஃபர்ஸ்ட் அதுல அடிபட்டு போயிடுது. ரெண்டாவது என்னன்னு கேட்டா அதுவாவது சரியான ஆட்கள் சொல்றாங்களா இல்ல, அப்துல் ரஹ்மான் பின் இஸ்ஹாக் தான் அறிவிக்கிறார், அதனால இது சரியில்லைன்னு அபுதாவுதுல இருக்கு, அதுவும் போச்சு போக்கு. மூணாவது என்ன காட்டுறாங்கன்னு கேட்டா அபு ஹுரைரா அவர்கள் கூறினார்கள், தொழுகையில் முன்கையை அடுத்த கையின் மீது வைத்து தொப்புளு கீழே கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல யார் வர்றாருன்னு கேட்டா அதே ஆள் தான் வர்றார், அப்துல் ரஹ்மான் இஸ்ஹாக் அல் கூஃபி தான் வர்றார். அப்ப அபு ஹுரைரா சொன்னதாக வருகிற எல்லா Hadhees ஐயும் அலி ரலியல்லாஹு சொல்றாங்க. ஒண்ணு எப்படி அதான் தப்பா போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அலி ரலியல்லாஹு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா மின சுன்னத்தி, சுன்னத்தாகும், சுன்னத்துல நபி வழி, அது பிராக்கெட்ல போட்டு தெளிவாக போட்டுடலாம். அதை அவங்க போடல, நானே சேர்த்து சொல்லி போடுறேன், நாளைக்கு எடுத்து காட்டிட்டாங்கன்னா அதை போட்டுருந்தா வெயிட்டா இருந்திருக்கும். போடும்போது அதை கூட தேடி எடுக்கும் போது என்ன ஒழுங்கா தேட தெரியல, பலவீனமானதை தேடும் போது கூட அது ஒழுங்கான வார்த்தை உள்ளதை தேட தெரியல. அபூதாவுதுல ஒரு Hadhees இருக்கிறது அறுநூத்தி நாற்பத்தி அஞ்சு, அவங்க போடாத Hadhees. அதுல என்ன சொல்லுதுன்னு கேட்டா மின சுன் அலி அறிவிக்கிறாங்க, அபூ ஹுரைரா அறிவிக்கல. மின சுன்னத்தி நபி வழியாகும். எது நபி வழி? வலுவுல் கஃபி அலல் கஃபி ஃபிஸ்ஸலாத்தி தஹத சுர்ரா, ஒரு கையை ஒரு கைக்கு மேல வச்சு தொப்புளு கீழே ரெண்டையும் வைத்துக் கொள்வதுதான் சுன்னத்து அலி சொன்னாங்க. சுன்னத்துன்னா நபி வழி, ஓகே, வார்த்தை நல்லா இருக்குது. ஆனா பிரச்சனை என்னன்னு கேட்டா இதை அப்துல் ரஹ்மான் இஸ்ஹாக் தான் அறிவிக்கிறார்.
இதை அறிவிக்கிறாள் யாரு? அதே கூஃபாவை சேர்ந்த அதே இஸ்ஹாக்குடைய மகன், அதே அப்துல் ரஹ்மான், பலவீனமான ஆள், ஏற்றுக்கொள்ளத்தகாத ஒரு ஆள் தான் அறிவிக்கிறாரு. இவரை பத்தின விமர்சனங்களை நான் ஒரு நாள் புறம் சொல்லலாம், அவ்வளவு கோளாறு இருக்கிறத சாட்டா. இவர் பலவீனமான ஆள், ப்ரூவ் பண்ணவே இயலாது. இவர் செய்யற ஹதீசுகளை யாருமே என்ன செய்யறதில்ல. விஷயம் முடிஞ்சிருச்சா? அதாவது இதுல எதையுமே நான் விடல. தொப்பி அணிதலை பற்றி போட்டிருக்கிறாங்க, அந்த ரெண்டையும் சொல்லிட்டேன். தொழுகையில் தொப்புளு கீழே கை கட்டுதல் அப்படின்னு சொல்லி மூணு செய்தி போட்டிருக்கிறாங்க. அந்த மூணுக்குமே வந்து பதில் சொல்லியாச்சு. அடுத்து என்னன்னு கேட்டா, அத்தஹியாத்துல ஹனபி மதுஹபுக்காரங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அத்தஹியாத்துல உட்கார்ந்துருக்காங்க இல்லையா, அஷ்ஹது அல்லா இலாஹ நீட்டுவாங்க, லான்னு சொல்லி நீட்டுவாங்க, இல்லல்லான்னு மடக்கிடுவாங்க. அத்தஹியாத்துல உட்கார்ந்து இருக்கும் பொழுது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா, இப்படி செய்யறதுக்கு நீங்க ஆதாரம் காட்டினா நாங்க உங்களுக்கு ஒரு கோடி ரூபா தர்றோம்னு சொல்லி அறிவிச்சிருந்தோம். இப்ப பத்து கோடி ரூபா ஆக்கியாச்சு. இப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா அதுக்கு ஆதாரம் காட்டுறாங்க. அத்தஹியாத்தில் கலிமா கூறும்போது விரலை உயர்த்துதல் அப்படின்னு தலைப்பை போட்டு ஆதாரம் காட்டிருக்கிறாங்க. எப்படின்னா, இறை தூதர் அவர்கள் அத்தஹியாத் அமர்வில் துவா ஓதும் போது விரலை கொண்டு சமிக்ஞை செய்வார்கள், விரலை அசைத்துக் கொண்டிருக்க மாட்டார்கள். அறிவிப்பாளர் அப்துல்லா இப்னு ஜுபைர் அலி, நூல் அபூதாவுது போட்டிருக்கிறாங்க. நல்லா கவனிக்கணும். இறை தூதர் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தஹியாத் அமர்வில், இவங்க போட்டதை வாசிக்கிறேன், அத்தஹியாத் அமர்வில் துவா ஓதும் போது விரலை கொண்டு சமிக்ஞை செய்வார்கள், விரலை அசைத்துக் கொண்டிருக்க மாட்டார்கள். ஒன்னு போயிட்டு இருக்காங்க. அடுத்து ஒன்னு போட்டிருக்கிறாங்க. இறை தூதர் அவர்கள் கலிமா விரலை கொண்டு சமிக்கை செய்வார்கள், சமிக்கை செய்து உயர்த்துவார்கள். அதாவது துவா ஓதும் போது விரலை அசைத்து சமிக்கை செய்வதை நான் பார்த்தேன் இப்படின்னு ரெண்டா போட்டிருக்கிறாங்க. இதுல ரெண்டுல இருந்து என்ன ஆதாரம்னு பாருங்க. விரலை உயர்த்தியது துவா செய்த போதுதான் என்பதை மேற்கண்ட ஹதீசுகள் அறிவிக்கின்றன. துவா என்றால் என்ன என்பதை கீழ்காணும் ஹதீசுகள் தெரிவிக்கின்றன. இறை தூதர் அவர்கள் கூறினார்கள், துவாக்களில் சிறந்தது அரஃபாவில் செய்யும் துவாவாகும். நானும் எனக்கு முன்னிருந்த நபிமார்களும் செய்த துவாவில் மிகச் சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு என்பதாகும். இப்படி கொண்டு போறாங்க. பாயிண்ட் விளங்குதா உங்களுக்கு? அதாவது என்ன சொல்ல வர்றாங்கன்னு கேட்டா, அஷ்ஹது அல்லான்னு சொல்லி நீட்டும் போது விரல நீட்டணும், இல்லல்லான்னு போடணும். அப்படித்தான் ஹனபி மதஹப்ல இருக்குது. இதுக்கு ஆதாரம் காட்டுங்கன்னு கேட்கிறோம். அவங்க என்ன ஆதாரம் காட்டுறாங்கன்னு கேட்டா, ரெண்டு மூணு Hadhees ஐ ஒன்னா கோர்த்து அதை ஆதாரமாக்குறாங்க. முதல்ல கருத்தை விளங்கிருங்க, அப்புறம் வாசிச்சா விளங்கிடும். என்ன சொல்ல வர்றாங்கன்னு கேட்டா, ரசூலுல்லாஹ் அத்தஹியாத்து ஓதும் போது விரலை கொண்டு சமிக்கை செய்வார்கள் இருக்கிறது ஒண்ணு. ரெண்டாவது வந்து துவா ஓதும் போது ரசூலுல்லாஹ் வந்து துவா ஓதும் போது அத்தஹியாத்துல விரலை உயர்த்தி என்ன செய்வாங்க, சமிக்கை செய்வார்கள். ரெண்டு, துவா ஓதும் போது செய்வார்கள் வந்திருக்குல. துவாண்டா என்ன தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கறா துவா. பாயிண்ட கவனிக்கணும். அதுக்கு ஒரு Hadhees போட்டிருக்கிறார். லா இலாஹ இல்லல்லாஹ்வுல ஒரு துவாவும் கிடையாது. ஏதாவது ஏதாவது கூட அல்லா அதத்தா இதுத்தான்னு கேட்டதான் துவா. லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிறது கொள்கை தான். அது வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. என்ன துவா இருக்குது? துவாண்டா என்ன அர்த்தம்? கேட்கறது தான். இப்போ என்ன பண்றாங்கன்னு கேட்டா, துவாக்களில் சிறந்தது என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. அதனால துவா ஓதும் போது விரலை ஒசத்துவார்கள் ஒரு Hadhees ல வருது. துவாவில் சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹ்னு வருது. அதனால லா இலாஹ இல்லல்லாஹ்வின் போது தான் விரலை ஒசத்தணும்னு இப்படி சம்பந்தம் இல்லாம அப்படி கோர்த்து ஆதாரம் காட்டுறாங்க. இதுல ஒண்ணு ஒண்ணுக்கா வருவோம். ஃபர்ஸ்ட் என்ன போடுறாங்கன்னா, இறை தூதர் அவர்கள் அத்தஹியாத் அமர்வில் துவா ஓதும் போது விரலை கொண்டு சமிக்கை செய்வார்கள், விரலை அசைத்துக் கொண்டிருக்க மாட்டார்கள். அறிவிப்பவர் அப்துல்லாஹி இப்னு ஜுபைரு, நூல் அபூதாவுதுன்னு போட்டிருக்கிறாங்க. அந்த Hadhees எப்படி இருக்குன்னு கேட்டா அபூதாவுதுல இருக்கிறது. ஆனால் எப்படி இல்ல, அத்தஹியாத் அமர்வில்னு வாசகமே இல்லை. அந்த துவாவில் என்ன இல்லை, அந்த Hadhees ல அத்தஹியாத் அமர்வில்ங்கிற அந்த சொல்லே கிடையவே கிடையாது. அத்தஹியாத் அமர்வில்னு இவங்களா இடையில சொருவி இருக்கிறாங்க. அந்த Hadhees வாசகம் என்ன தெரியுமா? அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யுஷீரு பி இஸ்பஇஹி இதா தஆ வலா யுஹர்ரிகுஹா. இவ்வளவுதான் வாசகம். இதுக்கு என்ன அர்த்தம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் துஆ செய்யும் பொழுது, பொதுவா துஆ செய்யும் பொழுது தமது